ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 16, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். உங்களில் பலர் உபவாசத்தை விரதம் என்று தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் அதை மிகைப்படுத்துகிறீர்கள் என்று எனக்கு தெரியும். நீங்கள் திங்கட்கிழமை சிவனை போற்றுவதும், செவ்வாய்க்கிழமை லட்சுமியை மகிழ்விப்பதும், புதன்கிழமையில் வேறு சில கடவுளை வணங்குவதும், வியாழன் அன்று என் பெயரிலும், வெள்ளிக்கிழமை கௌரியை வணங்குவதும், சனிக்கிழமைகளில் சனீஸ்வரனை பயத்தால் துதிப்பதும், ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்றும் விரதம் இருக்கிறீர்கள். இவ்வகை நோன்பு உங்களை கடவுளின் அருளுக்கு அருகில் கொண்டு வராது. உபவாசம் என்றால் அந்த புனித நாட்களில் உங்கள் எண்ணங்கள், செயல்கள் மற்றும் வார்த்தைகள் அனைத்தும் கடவுளை பற்றியதாக இருக்க வேண்டும். அந்த நாளை நீங்கள் அவருக்கு அருகில், அவருக்குள், அவருக்காக செலவிட வேண்டும். அதாவது உண்ணுதல், உறங்குதல் மற்றும் பிற உடல் தேவைகள் இரண்டாம் நிலை பங்கு வகித்து தியானமே முக்கிய பங்கு வகிக்க வேண்டும். மேலும் உண்ணாவிரதங்களின் விளைவாக உங்கள் உடல் மெலிந்துவிட்டால் கடவுள்தான் குற்றம் சாட்டப்படுவார். ஆக நீங்கள் வணங்கும் கடவுளின் மீதுதான் மக்களின் அவதூறுகள் சென்று அடைகின்றன. அவர்கள் உங்களிடம் வந்து, அது எப்படி நீங்கள் இந்த சாய்பாபா வழிபாட்டை தொடங்குவதற்கு முன்பு மிகவும் நன்றாகத்தானே இருந்தீர்கள், இப்போது நீங்கள் மிக மெலிந்து பலவீனமாக ஆகிவிட்டீர்களே, உங்களால் நகரக்கூட முடியவில்லையே என்பார்கள். மேலும் அவர்கள் அதே தோரணையில் எனக்கு எதிராக தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் எதையும் மிகையாக செய்யாதீர்கள். மிதமாகவும் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் இருங்கள். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 20, 1966. இறைவனுடைய சங்கல்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதை நீங்கள் அறிந்ததும் நடக்கும் அனைத்திற்கும் மேலும் மதிப்பு கூடுகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.